5 போட்டிகள் கொண்ட இந்திய இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் இன்று மோதின. இந்த ஆட்டத்தில் KL ராகுல் மற்றும் ஜடேஜா ஆகியோர் இல்லாத நிலையில் பிளேயிங் லெவனில் மாற்றம் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ராகுல் டிராவிட் தள்ளப்பட்டார். ரஞ்சி கிரிக்கெட்டில் சிறப்பாக விளையாடிய சர்பிராஸ் கான் தனது வாய்ப்புக்காக 6 ஆண்டுகள் காத்திருந்த நிலையில் முதல் முறையாக இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட்டார். ஏற்கனவே விராட் கோலி, KL ராகுல் போன்ற வீரர்கள் இல்லாததால் சர்பிராஸ் கானுக்கு இம்முறை வாய்ப்பு கண்டிப்பாக வழங்கப்படும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். சர்பிராஸ் கான் நடுவரிசையில் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிக்கக்கூடிய வீரர். இங்கிலாந்து போன்ற பந்து வீச்சுக்கு கடும் நெருக்கடியை அவருடைய பேட்டிங் ஸ்டைல் கொடுக்கும். இதனால் சர்பிராஸ் கானுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பிளேயிங் லெவனில் சர்பிராஸ் கானுக்கு இடம் வழங்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் ராகுல் டிராவிட்டை கடுமையாக சாடி வருகின்றனர். அறிமுக வீரராக ரஜத் பட்டிதாருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு நல்ல வீரர். அவரும் வாய்ப்புக்காக நீண்ட நாட்களாக காத்திருந்தார் என்பதில் சந்தேகமும் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்திய அணியில் சொதப்பி வரும் கில் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஏன் வாய்ப்பு வழங்கப்பட்டது என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். கில் இன்றைய ஆட்டத்தில் அதிரடியாக விளையாடுகிறேன் என்ற பெயரில் 34 ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். அவர் அரை சதம் கூட அடிக்க நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இதனை குறிப்பிட்டு தொடர்ந்து கில் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ராகுல் டிராவிட் வாய்ப்பு வழங்கியதில் பின்னணி என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. ஏற்கனவே T20 மற்றும் ஒருநாள் கிரிக்கெட்டில் பெயர் பெற்றுள்ள இருவரையும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தேவையில்லாமல் அழைத்து வந்து அவமானப்படுத்துவது ஏன் என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.